ஓரணியில் தமிழ்நாடு திமுக எம்பி கனிமொழி கருணாநிதி அவர்கள் நேற்று நெல்லை பாளையஞ்செட்டிக்குளத்தில் தொடங்கிய நிலையில் இன்று இரண்டாவது நாளாக நெல்லை மாவட்டம் சேரன்மகாதேவி பகுதியில் திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆவுடையப்பன் அதற்கான ஏற்பாடுகள் செய்திருந்தார். அதன்படி இன்று ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கினார். இந்த உறுப்பினர் சேர்க்கை விவரம் முழுமையாக விண்ணப்பம் சரி பூர்த்தி செய்த பின்னர் அவர்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கினார். பின்னர் அந்த வீட்டின் வாசலில், அதாவது இந்த வீட்டில் எத்தனை பேர் இணைந்துள்ளார்கள் என்பது குறித்தும், அதேபோல் திமுகவில் இது திமுக உறுப்பினர் சேர்ந்த வீடு, ஓரணியில் தமிழ்நாடுக்கு உறுதி செய்த வீடு என்று அவர்கள் அந்த ஸ்டிக்கரை ஒட்டுகிறார்கள். அதன் பின்னர் அடுத்தடுத்த வீடுகளுக்கும் சென்று இதே போல உறுப்பினர் படிவங்களை நிரப்பி அவர்களை இந்த ஓரணியில் தமிழ்நாடு நிகழ்ச்சியில் ஒவ்வொருத்தரையாக இணைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர் சந்தித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பு மிகவும் பரபரப்பாக இருந்தது.
சிறப்பாக இருக்கு. ரொம்ப ஆர்வத்தோடு இதில் பங்கேற்றுக் கொள்கிறார்கள்.
இது குறித்து நேரடியாக பார்க்கலாம்.
போகக்கூடிய எல்லா இடங்களிலுமே மக்கள் வந்து ஒரு ஆர்வத்தோடு, மிக அன்போடு, முதலமைச்சர் மீது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்பதில் அவர்களையும் இணைத்துக் கொள்கிறார்கள்.
இப்போ அதிமுக ஒரு பக்கம் எதிர்கட்சியா இருந்தாலும் தவெகவும் இப்போ தனிச்சிருக்கு அப்படிங்காங்க. அப்படிங்கும்போது எப்படி சவாலா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க திமுக இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்?
திமுக சவாலாக இருக்காது, அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே வேணா ஏதாவது சவால் இருக்கலாம்.
திமுகவும் தேவையில்ல, அதிமுகவும் தேவையில்ல, தவெக வந்து தனித்து தான் போட்டியிடும் அப்படின்னு இன்னைக்கு கூட சொல்லியிருக்கிறாரு. எப்படி இருக்கும் அந்த?
நிறைய பேர் தனித்து போட்டியிடலாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய தனிப்பட்ட முடிவு அது. All the best. வெற்றி என்பது நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு தான் என்பதிலே மக்களுடைய வரவேற்பை பார்க்கும் பொழுது மிக தெளிவாக தெரிகிறது.
இந்த பாஜகவோட கொள்கையை கொண்ட அதிமுக கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஒரு ஐடியா இல்லை அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது ஓரணியில் தமிழ்நாடுங்கும்போது அதுல தவெகவை இணைக்க வாய்ப்பு இருக்கா?
முதல்லயே தமிழ்நாடு ஒரு அணியில தான் இருக்கு. அதனால வேற யாரை இணைப்பது அப்படிங்கிறது முதலமைச்சர் செய்ய வேண்டிய முடிவு. எங்களோடு நம்முடைய முதலமைச்சரை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய யாராக இருந்தாலும் நம்மோடு இணைந்து பணியாற்றலாம்.
இல்ல, அதிமுகவை கபலீகரம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
இல்ல நீங்க வெறும்
அது திமுகவுக்கு சொல்லியிருக்கிறாரா இல்ல பாஜகவுக்கு சொல்லியிருக்காரு?
இல்லைங்க, அவங்க பக்கத்திலேயே இருக்கவங்களுக்கு அவர் வந்து ஒரு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கே சொல்லிட்டு இருப்பாரு.
இல்ல, விஜய் வந்து பாஜகவோட கூட்டணி சேருவார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அவர் தெளிவா அன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. அவருடைய ஸ்டாண்டை எப்படி பாக்குறீங்க? பாஜக கூட எந்த காலத்திலயும் மதவாத கொள்கையினுடைய கூட்டணி கிடையாதுங்கிற ஸ்டாண்டை தெளிவாக்கி இருக்கிறார். அதை எப்படி பாக்குறீங்க?
சில பேர் வந்து அதனால வந்து கொஞ்சம் அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்கலாம். ஆனால் யார் எதிரிகள் அப்படிங்கிறத வந்து மக்களோட எதிரிகள் யார் என்பதை அவர்கள் தெளிவாக மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
விஜய் வந்து திமுகவையும் பாஜகவையும் ஒரே தட்டுல நேர்கோட்டுல வச்சு பாக்குறதா நினைக்கிறீங்களா? ரெண்டு பேர்த்தையும் தான் எதிர்க்கிறாரு. அதை ஒரே பாஜகவையும் திமுகவையும் ஒரே நேர்கோட்டுல வச்சு பாக்குறாரு.
மக்கள் வந்து யாரை எப்படி பார்க்குறாங்கங்கிறது அங்கே முக்கியம். மக்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது, நம்முடைய முதலமைச்சர் மீது மிகப்பெரிய நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் யாரை நம்பிக்கையோடு எதிர்கொள்கிறார்கள், யாருக்கு தேர்தலிலே வாக்களிப்பார்கள் அப்படிங்கிறது தான் முக்கியமே தவிர யார் யாரை வேணாலும் எங்கே வேணாலும் வச்சு பார்க்கலாம்.
மேடம், அந்த கிராமப்புறத்திலையும் உறுப்பினர் சேர்க்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. இது எப்படி பாக்குது, எப்படி பாக்குறீங்க அதை?
வரக்கூடிய தேர்தலுக்கான முடிவுகளின் அறிகுறியாக பார்க்கிறேன்.
விமான நிலையத்துக்கு முதலமைச்சர் நேர்ல போன.